கோவிலுக்கு போயும் பெரிய ஒரு கர்மாவோடு துன்பத்தோட தான் நம்ம திரும்பி வீட்டுக்கு வந்துட்டு இருக்கோம். வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். அதாவது கோவிலுக்கு போய் நிறைய பேர் பாவத்தை சேர்த்துட்டு வர்ற விஷயம் பற்றி உங்க எல்லாருக்கும் தெரியுமா? அதுல ஏன் நம்மளும் ஒருவராக கூட இருக்கலாம். அதுக்காகத்தான் இந்த ஒரு பதிவு. நான் நிறைய ஆலயங்கள் போயிருக்கேன். அந்த ஆலயங்கள்ல எல்லாமே நான் பார்க்கிற ஒரு கொடுமையான ஒரு விஷயம், எல்லா இடங்கள்லையும் அங்க கொடுக்கக்கூடிய பிரசாதமான குங்குமம் விபூதி அங்கன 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 கொட்டி இருக்கிறத நம்ம பார்ப்போம் இல்லையா? நம்மளே சில நேரங்கள்ல கொட்டியிருப்போம், ஆமாம் தானே? ஆனால் அப்படி கொட்டுவது அப்படிங்கிறது நம்ம எவ்வளோ பெரிய பாவத்தை சேர்த்துட்டு வரோம் தெரியுமா? ஒரு ஆலயத்துக்கு எவ்வளவோ விரதம் இருந்து, எவ்வளவோ வேண்டுதல்களோட, எவ்வளவோ மன பாரங்களோட ஒரு ஆலயம் போகும்போது அந்த ஆலயத்துல தெய்வத்தினுடைய பேரருள் சூட்சம ரீதியாக ஏதோ ஒரு வடிவத்துல நமக்கு நம் துன்பம் நீக்கிறதுக்கு அவங்க வருவாங்க. அதுல மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அங்க கொடுக்கக்கூடிய ஆலயத்தில் கொடுக்கக்கூடிய குங்கும ரூபமாகவோ விபூதி ரூபமாகவோ ஏதோ ஒரு பிரசாதத்தின் வழியாக, ஒரு பூவா இருக்கலாம், ஒரு துளசியா இருக்கலாம், ஒரு தீர்த்தமா இருக்கலாம், ஏதோ ஒரு வடிவத்துல நமக்கான துன்பம் நீக்கியாக அந்த இறையருள் நம்மளோட வர தயாரா இருக்கும்போது நம்ம என்ன பண்றோம்? நெத்தியில லைட்டா எடுத்துட்டு ஒரு உதாசீனத்தோட, ஒரு கடமையோட, ஏதோ ஒரு கடமைக்காக அதை வாங்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஓரத்துல கொட்டி வச்சுட்டு போயிடுறோம். அங்கேயே போயிடுது நம்மளுடைய விரத முறைகளும் நம்மளுடைய கஷ்டங்களுக்கான தீர்வு கொடுக்க இறைவன் வருவதை நாம் தடுத்த ஒரு முதல் விஷயமா அதுவே ஆயிடுது இல்லையா? எப்பவுமே ஒரு ஆலயம் போறோம் அப்படின்னு சொன்னா ஏதாவது பேப்பரோ கவரோ நம்ம பையில எப்பவுமே வச்சுக்கிறது முறை. எப்பவுமே முறையாக ஒரு கவர் நம்ம பையில இருக்கணும் ஒரு ஆலயம் போறோம் அப்படின்னு சொல்லும்போது. பல ஆலயங்கள் போகும்போது பல கவர்கள் பையில இருக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அதே மாதிரி கோவில்லையே நிறைய கவர்களும் பேப்பர்களும் இப்ப எல்லாம் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அங்கனங்கன இருக்கும், நம்ம பார்க்கறது இல்லை. ஆக நம்ம ஆலயம் போகும்போது அங்க கொடுக்கக்கூடிய பிரசாதங்களை நம்ம அங்க கொட்டி வச்சுட்டு வர்றது எவ்வளோ பெரிய பாவ கர்மாக்களை சேர்க்குது தெரியுமா? நம் கோவிலுக்கு போன பலனை அது கொடுக்கறது இல்லை, ஒரு பலனும் கிடைக்கிறது இல்லை. கோவிலுக்கு போயும் பெரிய ஒரு கர்மாவோடு துன்பத்தோட தான் நம்ம திரும்பி வீட்டுக்கு வந்துட்டு இருக்கோம். அதனால இனிமே எந்த ஆலயம் போனாலும் சரி, சிறு ஆலயமோ பெரிய ஆலயமோ எங்க போனாலும் அங்கே கொடுக்கக்கூடிய ஒரு சிறு பிரசாதமாக எதுவாக இருந்தாலும் அதை பத்திரமா நம் வீட்டுக்கு எடுத்து செல்வதுங்கிறது மிக மிக சிறப்பு. ஏன்னா இறை எந்த வடிவத்திலும் எந்த உருவத்திலையும் எந்த அருவத்திலையும் நம்மளோடு நம் வீட்டிற்கு பயணப்பட தயாராக இருப்பதை நாமே அதை விலக்கி வேண்டாம் நீ இருந்துக்கோ உன் இடத்துலயே அப்படின்னு சொல்லி அதே ஆலயத்துல அவங்கள அங்கேயே விட்டுட்டு நம்ம வெறும் கையோட மறுபடியும் மனபாரத்தோடையும் கர்மாவோடையும் வீட்டுக்கு திரும்புகிற நிகழ்வு தான் இன்னைக்கு ஏகப்பட்ட மனிதர்களுக்கு நடந்துக்கிட்டே இருக்கு. நம்ம புலம்புறது உண்டு, கோவிலுக்கு போனால் ஒன்றுமே நடக்கலை, இவ்வளோ நாள் விரதம் இருந்து ஆலயம் போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தேன் ஒன்றுமே நடக்கலை, மாலை போட்டு கோவிலுக்கு போனேன் ஒன்றுமே நடக்கலை, அந்த மாதிரியெல்லாம் நம்ம வருத்தப்படுறது உண்டு. அதில் இதுவும் ஒரு முக்கிய காரணம். ஒரு சிறு பூ கொடுத்துருப்பாங்க, ஒரு துளசி இந்தாமான ஒரு ரெண்டு துளசி கையில் கொடுப்பாங்க. இது எல்லாத்தையுமே ரொம்ப பத்திரமா நம்மளோடு பயணப்படுத்தணும். நம்ம உடலோடு பயணம், ஒரு கனி கொடுத்தா கூட அதை நம்ம உடலில் எடுத்துக்கணும், நம்ம கூட இதை எடுத்துட்டு வரணும், பத்திரமா பார்த்துக்கணும் பொக்கிஷம் போல. அதை தவிர்த்து இந்த மாதிரியான கடமை ஒரு கடமையாக அதை வாங்கிட்டு அங்கனையே கொட்டி வச்சுட்டு விட்டுட்டு அப்படியே வர்றதுங்கிறது ஒரு மிகப்பெரிய பாவத்தை சேர்க்கும். இனி வரக்கூடிய காலங்கள்லையாவது அரூப சுரூபமாக இறையருள் நம்மளோட பயணிப்பதை தடுக்காம நம்மளுடைய கர்மாக்களும் துன்பங்களும் நீங்கி இன்பமாக இருப்பதற்கு அங்கே கொடுக்கக்கூடிய பிரசாதங்களை ஒரு மிகப்பெரிய ஒரு தெய்வமே நம்மளோடு பயணப்படுவது போல நம்மளோட எடுத்துட்டு வர்றது, வீட்டுக்கு எடுத்துட்டு வர்றது அப்படிங்கிறது சால சிறப்பு. இன்னைக்கு இந்த ஒரு பதிவு உங்களோட பகிர்ந்துக்கிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.